வணக்கம். இன்று இரண்டு சம்பவங்கள். காதல் என்பது எவ்வாறாக ஒரு கட்டாயப்படுத்தப்படுகின்றது, அவற்றின் மூலமாக நடந்த ஒரு விடயத்தை தான் நான் சொல்ல போன்றேன். இப்போது வாருங்கள், வீடியோக்குள் போவோம். அன்பு, காதல், பாசம், பரிவு, இரக்கம், விட்டுக் கொடுப்பு, இது எல்லாம் ஒரு மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். ரெண்டு மனங்கள் இணையாத ஒரு உறவு பொய்யான உறவாகத்தான் அமைகின்றது. அது காதலுக்கு மட்டும் விதிவிலக்கில்லை. அண்மையிலே தமிழர்கள் மத்தியில் நடந்த ஒரு இரண்டு சம்பவங்கள் அதை எடுத்து எடுத்து உங்களுக்கு கொண்டு வருகின்றேன். ரெண்டு மனங்களில் இணையவில்லை என்றால் மறந்து போகின்ற மனதை வளர்த்து கொள்ளாத இளமை பித்து பிடித்தது போல போய்விடுகின்றது. காதலியை அடைய காதலர்கள் பல யுத்திகளை கையாள்கின்றார்கள். எவ்வாறான ஈர்ப்பு அவளிடம் தன்னை இழுத்து எடுக்கின்றது என்பதை செயலாலும் சொற்களாலும் அவர்கள் உணர்த்துவார்கள். இதைவிட கைகளை கிழித்து ரத்தத்தை காட்டி நீ இல்லை என்றால் என்னால் உயிர் வாழ முடியாது என்று பயமுறுத்துவார்கள். கிடைக்காத வேதனையை சிகரெட் புகையால் அனுப்புவதாக வெளிக்காட்டுவார்கள். இது போன்ற மிரட்டல்கள் மூலமாக காதல் தோன்றுகிறது. இந்த வகையான காதல் ஒரு வகையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தி தியாகத்தால் துளிர்த்து காதலாய் மலர்கிறது. உயிருக்குயிராக காதலித்த ஒரு பெண் சில கசப்பான காரணங்களால் வேண்டாம் என்று விட்டுவிட்டு பிரிந்து போனால், பிடிக்கவில்லை போய்விட்டாள் என்று மனதை தேற்ற வேண்டிய பெருமதி மிக்க இளமை அவளை குத்தி கொலை செய்துவிட்டு சிறையிலே போய் வாசம் செய்கிறது. இது ஒரு வகை. இன்னும் ஒரு வகையான இளமை என்ன செய்கின்றது? உயிருக்குயிராக காதலித்த பெண்ணை கிடைக்கவில்லையே என்று தன்னுடைய நாடி வெட்டி, அது நாடி நரம்பை வெட்டி ரத்த வெள்ளத்தில் தன்னோட உயிரை மாய்த்துக் கொள்கின்றது. இந்த இரண்டும் இன்று தமிழர்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. இது திரைப்படங்களிலும் காட்சியாக எமக்கு காட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது உண்மையாக நடந்த சம்பவம் இந்த இரண்டும். இதை போன்று சங்க இலக்கியங்களிலே மடலேறுதல், வரைபாய்தல் என்ற பெருந்திணை இலக்கியங்களிலேயே இந்த ஒரு அழுத்தத்தை பெண்ணுடைய வீட்டுக்காருக்கு, பெற்றோர்களுக்கும் பெண்ணுக்கும் ஆண்வர்க்கும் கொடுத்த தன்மையை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. பெருந்திணை என்பது என்ன என்று சொன்னால் பொருந்தாத காமம். ஐந்திணைக்கு புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல், இதுக்கு அப்பாலே ஏற்படுகின்ற புற ஒழுக்கங்களாகிய கைக்கிளை, பெருந்திணை என்னும் இரண்டு பகுதியிலேயே பெருந்திணைக்குள் அடங்குகின்றவை எது என்று சொன்னால் மடலேறுதல், வரைபாய்தல் என்பன.
விரும்பாத பெண்ணை வலுக்கட்டாயமாக அடைய எடுக்கின்ற செயலாகவும் இதை நாம் எடுத்து பார்க்கலாம். இது ராக்கதம் என்று அழைக்கப்படுகின்றது. ராக்கதம் என்ற ராட்சத்தனம் என்று சொல்லலாம். இதே போல உறக்கத்தில் இருக்கும் பெண்ணிடமும் மது மயக்கத்தில் இருக்கின்ற பெண்ணிடமும் உடல் உறவு கொள்வதும் பேய்நிலை என்று அழைக்கப்படுகின்றது. இவையெல்லாம் பொருந்தா காமத்துக்குள்ளே வருகின்றது. அதாவது ஐந்தினையின் அப்பாற்பட்டு காணப்படுவதுதான் இந்த பொருந்தா காமம். ஆண்மகனாகிய ஒருவன் உடல் முழுவதும் என்ன செய்வார் என்று சொன்னால் சாம்பலை பூசி எருக்கம்போ ஆவரம்போ இந்த மாலைகளை அணிந்து பனை மடலாலே செய்யப்பட்ட குதிரையிலே ஏறி அந்த மடல் மாவை, அந்த மடல் மாவு என்றால் அந்த குதிரையை நண்பர்கள் அல்லது சிறுவர்கள் இழுத்து கொண்டு மன்றத்துக்கு வருவார்கள். அந்த நேரத்திலே அந்த பெண்ணிடம் காதல் கொண்ட விடயத்தை கூறியபடி தம்முடைய இருவருடைய படங்களையும் கீறி கையிலே எடுத்துக்கொண்டு இந்த ஆண் வருவான். இப்ப இந்த காதலை ஊரார் அறிந்து கொண்டார்கள் என்று வெட்கப்பட்ட பெற்றோர்கள் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பார்கள். இந்த முயற்சியில் ஈடுபடும் பெண்ணை அந்த பெற முடியாத நிலையிலே, இப்படி முயற்சி செய்தும் அந்த பெண்ணை அடைய முடியாத அந்த நிலையிலே வரைபாய்தல், அதாவது மலையிலே இருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொள்வான் ஒரு ஆண். இது ஒரு தற்கொலை முயற்சியாகத்தான் இருக்கின்றது. பெண்ணுக்கும் அவளுடைய பெற்றோருக்கும் ஒரு மிரட்டலை தருகின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த வரைபாய்தல் இருக்கின்றது. அப்படி என்றால் வரைபாய்தல், மடலேறுதல் என்ற இந்த இரண்டு விடயங்கள் மூலமாக தான் விரும்பிய பெண்ணை அடைவதற்காக ஒரு ஆண் முயற்சி செய்வதாக இதை நான் பார்க்கின்றேன். இது அகநானூறு 302வது பாட்டிலே ஆரா காமம் அடுவு நின்று அழைப்ப இருவரை வீழ்னர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறுந்தொகை 182வது பாடலிலே மாதங்கீரனார் என்ற ஒரு புலவர் இப்படி பாடுகின்றார். விழுத்தலை பெண்ணை விளையல் மாமடல் மணி அணி பெருந்தார் மரபி பூட்டி வெள் எங்கு அணிந்து பிறர் எள்ளத் தோன்றி ஒரு நாள் மருங்கில் பெருந்தான் நீக்கி தெருவின் இயலவும் தருவது கொல்லோ கலில் கவின் அசை நடை பேதை மெலிந்திலள் நாம் விடற்கு அமைந்த தூதே என்று பாடுகின்றார். அதாவது அழகு ஒழுகும் அசைந்த நடையுடைய தலைவி நெஞ்சம் நெகிழவில்லை. நான் அவளிடம் விடுவதற்கு அமைந்த தூது என்ன என்று சொன்னால், சிறந்த உச்சியையுடைய பனையின் முதிர்ந்த பெரிய மடலால் செய்யப்பட்ட மணிகள் அணிந்த குதிரைக்கு மேலே ஏறி பெரிய மாலை முறைப்படி அணிந்து வெள்ளை எலும்பையும் அணிந்து ஒரு நாளில் பிறர் இகழும்படியாக அவளை தூற்றும்படியாக நாணத்தை விட்டு தெருவிலே நான் செல்வேன். அப்படி சென்றால் அவளை அடைய முடியும் என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த ஒழுக்கமானது எக்காலத்திலும் ஒரு பெண்ணை அடக்குமுறைக்குள் கொண்டு வருவதாகவே அமைகின்றது. இறுதியில் ஒத்துக்கொண்டால் ஆவதும் பெண்ணால், ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அழிவதும் பெண்ணால் என்று தீர்ப்பை வழங்கிவிடுவது இயல்பாக படுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.